தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். பஞ்சபூத கிரியா என்னும் Kundalini யை உயர்த்தும் பயிற்சி. இப்படி சொல்லும் பொழுது என்ன சார் பஞ்சபூத கிரியாவும் சொல்றாரு, Kundalini சக்தியும் சொல்றாரு, அதை உயர்த்தும் பயிற்சின்னு வேற சொல்றாரு. ஆமாங்க, நம்மளோட உடம்பு பஞ்சபூத தத்துவங்களால் ஆனது. இது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது அண்டத்திலையும் இருக்குது, பிண்டத்திலையும் இருக்குதுங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம். இப்ப நம்ம உடம்புல ஆறு ஆதார மையங்கள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞா, இன்னொரு சக்தி மையம் சகசிரகாரம். ஸோ ஆறு ஆதார மையங்கள், எக்ஸ்ட்ரா இதையும் சேர்த்துனா ஏழு சக்தி மையங்கள் நான் எப்பவும் சொல்லுவேன். ஸோ இந்த சக்தி மையங்களோட இந்த பஞ்சபூதங்கள் எப்பவுமே தொடர்புல இருக்கும். அஞ்சு பஞ்சபூதங்களும் அஞ்சு சக்தி மையங்களோட தொடர்புல இருக்கும். இப்ப இந்த Kundalini பயிற்சிக்கு நீங்க இதை கம்பேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். மூலாதாரம் அப்படிங்கிற அந்த சக்தி மையத்துல நிலம், எர்த், பூமி, அந்த பஞ்சபூதத்துல ஒரு பூதம் தொடர்புல இருக்குது. பேஸே அதுதான். அடுத்தது மூலாதாரம் முடிஞ்சது, அடுத்து சுவாதிஷ்டானம். அடுத்தது சுவாதிஷ்டானத்துக்கு பஞ்சபூதத்துல ஒன்னால நீர் தத்துவம் அதோட சேர்ந்து துணை புரிஞ்சிட்டு இருக்குது. மணிபூரகம் அடுத்த சக்தி மையத்துக்கு நெருப்பு தத்துவம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அடுத்தது அநாகதம். அநாகதத்துக்கு வந்து வாயு தத்துவம், விஷுக்திக்கு வந்து ஆகாச தத்துவம். இப்ப நம்மள மாதிரி சாதாரண மனிதர்களுக்கு நாலு பூதங்கள் மட்டும்தான் செயல்ல இருக்கும்னு யோக கலாச்சாரத்துல நம்பப்படுது, சொல்லப்படுது. இந்த மனிதன்கிற ஒரு விஷயத்தை தாண்டி யோகி, ஞானி, மகான், முனிவர், ரிஷிகள் இவங்களுக்கெல்லாம் தான் அவங்க கர்மாவை பேஸ் பண்ணி இந்த ஆகாய தத்துவம் பிறப்பிலிருந்தே வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். அவங்களுக்கு மற்ற தத்துவங்கள் எல்லாம் இந்த ஆகாச தத்துவங்களுக்கு அடங்கி இருக்கும். ஆனா நம்மளை மாதிரி சாதாரண மனிதர்களுக்கு இந்த நாலு தத்துவங்கள்னால உடல் உபாதைகள் கண்டிப்பா இருக்கும்.
இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். இப்போ மணிப்பூரகம்ங்கிற சக்தி மையம் இருக்குது, அது நம்ம தொப்புள் கிட்ட இருக்கிறதா நம்பப்படுது. இந்த மணிப்பூர சக்கரம் அந்த சக்தி மையத்துல, அந்த சக்தி மையம் வந்து பாத்தீங்கன்னா அக்னிங்கிற தீ, நெருப்புங்கிற அந்த பஞ்சபூதத்தோட ஒரு தத்துவத்தோட ரிலேட் ஆயிருக்குது. இப்ப இதுல இந்த சக்தி மையத்துல யாருக்காவது குறைபாடு இருந்தாலோ வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அவங்களுக்கு டூ டாய்லெட் போறதுல கொஞ்சம் சிரமமா இருக்கும். அடிக்கடி வாயில புண்ணு வரும், வயிற்றுல புண்ணு வரும், வயிற்று எரிச்சல் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளை கண்டிப்பா இருக்கும். இதை நீங்க கன்ஃபார்மா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல ஜோசியர், பர்ஃபெக்டான ஜோசியர், துல்லியமா கணிக்கக்கூடிய ஜோசியர்கிட்ட போய் உங்களோட உண்மையா தெரிஞ்சிருந்துச்சுன்னா உங்களோட பிறந்த நாள், பிறந்த நேரம் கரெக்டா ஏஎம் பிஎம் பர் பர்ஃபெக்டா பிறந்த ஊர் இதெல்லாம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கணிச்சு கொடுப்பாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா உங்க பஞ்சபூத தத்துவம். பஞ்சபூத தத்துவத்துல உங்களோட உடம்புக்கு என்ன பஞ்சபூத தத்துவம் அதிகமா இருக்குதுங்கிறத அவங்க சொல்லிடுவாங்க. அது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்துல ஏதோ ஒன்னா கண்டிப்பா இருக்கும். இந்த ஆகாசங்கிறது கண்டிப்பா யோகி ஞானிகளுக்கு மட்டும்தான் இருக்கும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி சாதாரண மனிதர்களுக்கு இந்த நாலு பஞ்சபூதங்கள்ல தான் ஏதோ ஒண்ணு இருக்கும். இப்ப ஏதோ ஏதோ ஒண்ணு இருந்துச்சுன்னா அது அதிகமாவோ இல்ல குறைவாவோ இருந்துச்சுன்னா, இம்பேலன்ஸ் ஸ்டேட், சமநிலை இல்லாம இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதுக்கு சம்பந்தமா இருக்கக்கூடிய சக்கரங்களை பிரச்சனை இருக்கும், சக்தி மையங்களை பிரச்சனை இருக்கும். அது உடம்பை தாக்கி உடம்பையும் மனசையும் பாதிக்கும். இப்ப பஞ்சபூத கிரியா அப்படின்னு நான் இந்த பதிவு ஆரம்பிக்கிறப்ப ஏன் சொன்னேன் அப்படின்னா, இந்த பஞ்சபூதங்களுக்கான கிரியான பயிற்சி, அந்த பயிற்சியை கொடுக்கும்போது அந்த சக்தி மையங்கள் சமநிலைப்படுத்தப்படும். இது இன்டைரக்டா நம்மளுடைய Kundalini சக்தியை ரைஸ் பண்றதுக்கு உபயோகப்படுத்தப்படும். அதனாலதான் பஞ்சபூத கிரியா எனும் Kundalini யை உயர்த்தும் பயிற்சின்னு இதுக்கு இந்த இந்த ஸ்பீச்சுக்கு நான் டைட்டில் கொடுத்துருப்பேன். இதுல பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதுதான். இதை நம்ம ஒரு வகுப்பாகவும் எடுக்கிறோம். ஏற்கனவே ஒரே ஒரு வகுப்பு கோயம்புத்தூர்ல எடுத்திருந்தோம். இனி மேற்கொண்ட வர நாட்கள்ல சென்னையிலையும் பிற பகுதிகளிலையும் கூடிய சீக்கிரம் இந்த பஞ்சபூத Kundalini சக்தியை உயர்த்தும் பயிற்சி எடுக்க போறோம். சரி, இப்ப நான் இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்க உடல்லையே நீங்க பாருங்க, சில பேருக்கு கேஸ் ட்ரபிள் பிரச்சனைகளா இருக்கும், அதுவும் வயிறு சம்பந்தமான பிரச்சனை தான், அது அக்னி சம்பந்தமான பிரச்சனை தான். சில பேருக்கு வாயு தொல்லை இருக்கும், நெஞ்சுக்கிட்ட அடைப்பு மாதிரி இருக்கும், மூச்சு சரியா விட முடியாது. இந்த மாதிரி இருந்ததுன்னா அது வாயு தத்துவம், அவங்களுக்கு அதிகமாகவோ இல்லை குறைவாகவோ இருக்கும். ஸோ எதுக்கு இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி பேலன்ஸ் பண்ண வேண்டிய தன்மை இருக்குது அப்படின்னா, எது அதிகமாக போனாலும் அடுத்த மற்ற மூணு நாலு பஞ்சபூதங்கள்லையும் ஒரு இம்பேலன்ஸ் கிரியேட் பண்ணிடும். அப்ப நம்ம இந்த அஞ்சு பஞ்சபூதங்களுக்கும் சம்பந்தப்பட்ட சக்தி மையங்களை டியூன் பண்ணும் பொழுது அந்த பஞ்சபூதங்களும் சமநிலைப்படுத்தப்படும்.
நீங்க வாதம் பித்தம் கபம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதுவும் நீரும் நெருப்பும் வாயு தத்துவத்தை சேர்ந்தது தான். ஸோ ஒரு மனிதனோட உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை அவனோட உடம்பு அமைப்புகளை வச்சு அவனோட நோயை கண்டறியறதுக்கு வாதம் பித்தம் கபத்தை வந்து யோகி ஞானிகள்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க, வைத்தியர்கள்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன விதமான உடல் அமைப்பு, வாதம் சம்பந்தமா, பித்தம் சம்பந்தமா, கபம் சம்பந்தமா, அந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னாலே நீரும் நெருப்பும் காற்றும் தான் சேர்ந்திருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் நம்ம உடல் அமைப்புக்கு ஒரு சமநிலைக்கு கொண்டு வரணும்னா கண்டிப்பா பஞ்சபூத தத்துவத்துல கை வைக்கணும். ஆனா நேரடியாக கை வைக்க முடியாது. அது எந்த சக்தி மையங்களை தொடர்பு வச்சிருக்குதோ அந்த சக்தி மையங்களை நம்ம நெறிப்படுத்தும் பொழுது அந்த அதுக்கு தொடர்பில் இருக்கக்கூடிய பஞ்சபூத தத்துவங்களும் சமநிலைப்படுத்தப்படும். அதுக்கு என்ன மாதிரி வழிமுறைகள் இருக்குது யோக கலாச்சாரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று விதமான வழிமுறைகள் இருக்குது. ஒன்று யோகாசனம், ரெண்டு மந்திர ஜபம், மூணாவது தியானம். இந்த மூணு விஷயங்கள் பண்ணும் பொழுது ஒவ்வொரு சக்தி மையமும் சக்கரங்களும் வலுப்பெறும், சமநிலைப்படும், சேனலைஸ் பண்ணி ப்ராப்பரா அதை நம்ம பண்ண முடியும். பர்டிகுலர் யோகாசனம், இப்போ நீங்க மூலாதாரம்னு ஒரு சக்கரத்தை எடுத்துட்டீங்கன்னா அது பூமி தத்துவம். அந்த பூமி தத்துவத்துக்கு ஒரு யோகாசனம் இருக்கும். அந்த பர்டிகுலர் யோகாசனத்தை டெய்லியும் ரெகுலரா ஒரு நாள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது சம்பந்தமா ஒரு மந்திரம் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், லம் ரம் எம் அந்த மாதிரி. அதை நம்ம நூத்தி எட்டு தடவை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி உச்சரிக்கணுங்கிறத நான் வகுப்புல கற்றுக் கொடுக்க போறேன். எந்த ஆசனங்கள் அதுக்கு பயன்படுத்த போறோம் அதுல வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறோம். இது மட்டும் இல்லாம தியானம்னு ஒண்ணு சொன்னேன், அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நம்ம கிரியான்னு சொல்லலாம். பஞ்சபூத கிரியா மூணாவது முக்கியமான விஷயம். பஞ்சபூத கிரியானா என்ன? செயல். இப்ப யோகாசனம்ங்கிறது நம்ம உடம்ப வளைச்சு நெளிச்சு பண்ணக்கூடிய ஒரு போஸ்டர். ஆடாம அசையாம நிற்கும் பொழுது சமநிலைப்படுத்தப்படும். மந்திரம் சொல்லும்போது வைப்ரேட் ஆகும்போது அந்த இடத்துல மின்காந்த கதிர்கள் அதிகமா உற்பத்தி ஆகும் பொழுது அந்த நிலை சமநிலைப்படுத்தப்படும். அதை தாண்டி ரொம்ப முக்கியமானது கிரியா. அந்த கிரியாவை பண்ணும் பொழுது இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மையை அதிகப்படுத்துது, சேனலைஸ் பண்ணக்கூடிய தன்மையை அதிகப்படுத்துது. அதனாலதான் பஞ்சபூத கிரியான்னு அதுக்கு பேர் வச்சிருக்கிறோம். அந்த கிரியாவும் நாங்கள் சொல்லிக் கொடுக்க போறோம். ஸோ யோகாசனங்கள், மந்திர ஜபம், கிரியா, இந்த மூணு விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம பஞ்சபூத தத்துவத்தை சமநிலைப்படுத்த முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருநாதருக்கு தன்னோட சீடனுக்கு என்ன பஞ்சபூத தத்துவம் இருக்கு, அவனுக்கு Kundalini சக்தியை ரைஸ் பண்ணும்போது என்ன பிரச்சனை வருதுங்கிறது அவருக்கு தெளிவா தெரியும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் மணிப்பூரக சக்கரத்துல அவனுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவன் வந்து மூலாதாரத்தை வந்து Kundalini சக்தியை ரைஸ் பண்ணும்போது மணிப்பூரத்துல வந்து பிளாக் ஆயிருவான். அது தெரிஞ்ச இந்த குருநாதர் என்ன பண்ணுவாருன்னா அவனுக்கு மணிப்பூரக சக்கரத்துல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அதை டியூன் பண்ணி சேனலைஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் Kundalini சக்திக்கு போவாங்க.
ஸோ அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவிலும் என்ன சொல்றேன்னா, எந்த கலையை கத்துக்கிறதா இருந்தாலும் குருநாதரோட அரவணைப்புல அவரோட சேட்டையின் கீழ் நீங்க இருந்து கத்துக்கும் பொழுது அதுல வர்ற இன்ப துன்பங்களாகட்டும் பிரச்சனைகளை அவர் சமநிலைப்படுத்தி உங்களை நல்வழிப்படுத்துவாரு. அதனால வருங்காலங்கள்ல வரக்கூடிய பஞ்சபூத கிரியா வகுப்புல வந்து கலந்துக்கோங்க. உங்களோட பஞ்சபூதத்தை உடல்ல சமநிலைப்படுத்தி உயிர் சக்தியை உயர்த்தி Kundalini சக்தியை உயர்த்தி ஆன்மீகத்துல பெரிய அளவுக்கு நீங்க முன்னேறணும்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே சரணம்.